வணக்கம். வீடு, மனை, கட்டிடம் இவைகளை விற்பனை செய்யும் ரியல் எஸ்டேட் புரோமோட்டர்களுக்கு தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், அதாவது TNRERA வந்து முக்கியமான சர்க்குலர் சுற்றறிக்கையை அனுப்பியிருக்காங்க. இதுதான் அந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பில்டிங்ஸ் அண்ட் லேஅவுட்ஸ், வீடு மனைகளை விற்பனை செய்யும் ரியல் எஸ்டேட் புரோமோட்டர்கள் 2க்கு 4 அடியில் டிஸ்பிளே போர்டு, அதாவது அறிவிப்பு பலகை வைக்கணும் சம்பந்தப்பட்ட சைட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறிவிப்பு பலகையில் என்னென்னலாம் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. Name of the promoter, name of the project, TNRERA registration details, அதாவது தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்ததற்கான விவரங்கள், date of completion as per TNRERA registration, website address of TNRERA. அந்த அறிவிப்பு பலகையில் இருக்கக்கூடிய அனைத்து எழுத்துக்களும் அனைவரும் படிக்கக்கூடிய ரீடபிள் ஃபாண்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலுக்கென்றே தனியாக ஒரு அறிவிப்பு பலகை இருக்கணும். ஏற்கனவே உள்ள ஏதாவது ஒரு அறிவிப்பு பலகையில் இந்த விவரங்களை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்ததற்கு பிறகு சம்பந்தப்பட்ட சைட்டில் இந்த அறிவிப்பு பலகையை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த அறிவிப்பு பலகையை யார் சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சம்பந்தப்பட்ட சைட்டில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய இன்ஜினியர் அண்ட் ஆர்கிடெக்ட் வந்து சரிபார்க்கணும் வித் சைட் போட்டோகிராஃப்ஸோட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்க, a condition may be laid down in form C and compliance of this condition shall be checked and ensured before issue of completion report by insisting a certificate as stated in para 3 above அப்படின்னு சொல்லியிருக்காங்க.